வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் தான் இருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துக்கான தேனி மாவட்டத்தில் மொதல் ஜல்லிக்கட்டு இங்கே தான் நடக்க போகுது. ஐயம்பட்டி ஜல்லிக்கட்டுனாலே ரொம்பவே பிரசித்தி பெற்றது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜல்லிக்கட்டுக்கான வேலைகள் எல்லாம் ரொம்பவே தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஐயம்பட்டி ஊருக்குள்ளே நுழைஞ்சதுமே அந்த தோரண வாயில் இருக்கும். அதுலேருந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே கட்டையை வச்சு அடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேரிகார்டு மாதிரி போட்டுருவாங்க. எதுக்காக அப்படின்னா பொதுமக்கள் பார்வைக்காக பார்க்குறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் மாடு ஓடி வரும்போது எந்த பக்கமும் யாருக்கும் மக்களுக்கு யாருக்கும் சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாடிவாசல் தெரியும். வாடிவாசல் பார்த்தீங்க அப்படின்னா வாடிவாசல்லாம் பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா விஐபிகள் உட்கார்றதுக்கான அந்த மேடைகள் அமைச்சு முடிச்சாச்சு. அந்த பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. மற்ற இங்கே அதாவது வாடிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கிற பொதுமக்கள் உட்காந்து பார்க்குறதெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வாடிவாசலுக்கு பின்னாடி இருக்கிற puravaadi இல்லைனா பெறவாடின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடி வாசலுக்கு வர மாடு ஒவ்வொன்றா விட்டுற மாடு எல்லாமே பின்னாடி இங்கேருந்து தான் ஒவ்வொன்றா விடுவாங்க. அதாவது எல்லா செக்கப் மாடுகளுக்கான எல்லா செக்கப்பும் முடிஞ்சு ஒவ்வொரு மாடாக டோக்கன் வைஸாக இங்கேருந்து தான் விடுவாங்க. இது வழியாக தான் வந்து இப்போ நான் இப்போ நடந்து வர இப்போ நீங்கள் காமிச்சிக்கிறேன்ல, இந்த வழியாக தான் நடந்து வந்து ஒவ்வொரு மாடாக உங்களுக்கு வெளியே வர்றது உங்களுக்கு தெரியும். நம்ம பார்க்கும்போது வெளியே வர்றது தெரியும். இந்த Ayyampatti Jallikattu வந்து எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இங்கே ஐயம்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ ஏழைகாத்தம்மன், அதுக்கப்புறம் ஸ்ரீ வல்லடியார சுவாமி, அதுக்கப்புறம் ஸ்ரீ சாலக்கர ஐயனார், இந்த 3 கோயிலுக்கும் திருவிழா நடத்துவாங்க. அந்த திருவிழாவை முன்னிட்டு தான் இங்கே ஐயம்பட்டியில் ஜல்லிக்கட்டு நடத்தப்படுறதா இங்கே சொல்கிறாங்க. இந்த Ayyampatti Jallikattu வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி 18 2024 அன்னைக்கு தான் நடக்குது. காலையில் 7 மணிக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் அந்த வாடிவாசலை தூக்கி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நாரெலாம் போடுவாங்க. வாடிவாசலுக்கு வெளியே வந்து தேங்காய் நார் வந்து நிறையா பரப்பி விடுவாங்க. எதுக்காக அப்படின்னா வெளியில் வர மாடுக்கோ இல்லை மாடுபிடி வீரர்களுக்கோ எந்த ஒரு அடியும் படக்கூடாது, கீழே விழுந்து அடி படக்கூடாதுங்கிறதுக்காக தேங்காய் நார்லாம் போடுவாங்க. அதை மட்டும் போட்டாங்க அப்படின்னா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வாடிவாசலுக்கு பின்னாடி மாடு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுங்கிறதுனால பிறவாடியில் வந்து க்ரீன் நெட் போட்டு நிழலாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஐயம்பட்டி ஜல்லிக்கட்டை நம்ம தேனி மாவட்ட மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வரீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஜல்லிக்கட்டு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தேனி மாவட்ட மக்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களை ஐயம்பட்டி ஜல்லிக்கட்டில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.